சென்னை உயர்நீதிமன்றத்தின் பெயரை தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என மாற்றம் செய்ய மத்திய அரசை வலியுறுத்தி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சட்டப்பேரவையில் கொண்டு வந்த சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதை வழக்கறிஞர்கள் பலரும் பெரிதும் வரவேற்றுள்ளனர். சட்டப்பேரவையில் இன்று சிறப்பு தீர்மானம் ஒன்றை தாக்கல் செய்த முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா சென்னை உயர்நீதிமன்றத்தின் பெயரை தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் பெயரை தமிழ்நாடு உயர்நீதிமன்ற கிளை என்றும் மாற்றம் செய்ய மத்திய அரசை வலியுறுத்தினார். பின்னர் இந்த தீர்மானம் அவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதனை வழக்கறிஞர்கள் பலரும் வரவேற்று பாராட்டியுள்ளனர்.
மக்களின் விருப்பங்களை புரிந்து கொண்ட தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் எங்களுடைய விருப்பத்தை பிரதிபலிக்கும் வகையில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்று பெயர் மாற்ற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது எங்கள் எல்லோருக்கும் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அம்மா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழை வளர்ப்பதற்காகவும் தமிழ் மொழியில் செம்மையாக ஏற்படுத்த வேண்டியதற்காக இப்பொழுது தனி தீர்மானமாக சென்னை உயர்நீதிமன்றம் இருப்பதை தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் தீர்மானம் நிறைவேற்றியதை ஒருமனதாக வரவேற்கிறோம்.
தமிழக சட்டப்பேரவை இன்று ஒரு சிறப்பு தீர்மானமாக நிறைவேற்றி சென்னை உயர்நீதிமன்றத்தை தமிழ்நாடு உயர்நீதிமன்றமாக மாற்றிய கோரிக்கையை மத்திய அரசுக்கு நிறைவேற்றி அனுப்பியுள்ள மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.